ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு வடை தாங்க செய்ய போகிறோம். மசால் வடை, டீ கடை மசால் வடை மொறு மொறுன்னு டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கடலைப்பருப்பு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு மிக்சிங் ஜார் எடுத்துக்கோங்க. ஜாரில் வந்து ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துக்கிட்டு கூடவே இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதே குவான்டிட்டிக்கு அப்புறம் பூண்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு நாலு இல்லை அஞ்சு வரமிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்த போகிறோம். ரொம்ப அரைக்க தேவையில்ல, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா போதும். இப்போ இது கூட வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, மூணு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச கடலை பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு எவ்வளோ நல்லா ஊறி இருக்கோ அவ்வளோவும் வந்து உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்து உங்களுக்கு வடை கிடைக்கும். டீ கடையில் சாப்பிடும்போது ஆசையாக இருக்கும் வடை. அதே டேஸ்ட்டில் அதே மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்குனா பச்சை மிளகா, அதையும் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலை போடலை, கொத்தமல்லி மட்டும்தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு கடலை பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஃபஸ்ட்டே ஒரு நாலு கடலை பருப்பு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா பருப்பையும் வர் அரைச்சிடாதீங்க. அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை பால்ஸ் மாதிரி பிடிக்க போகிறோம். பால்ஸ் மாதிரி நீங்கள் பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா ஒரே சைஸில் ஈவனாக இருக்கும் உங்களுக்கு வடை எல்லாமே. இப்போ எ எண்ணெய் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கொஞ்சம் போல் மாவு எடுத்து போட்டு பாருங்கள், காஞ்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியும். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் உங்களுக்கு மொறு மொறுன்னு வந்து வடை கிடைக்கும். டேஸ்ட்டு அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. நீங்கள் இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ வடையை ஒன்று ஒன்றா நம்ம தட்டி போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பால்ஸ் பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதனால் ஈஸியாக இருக்கும். எடுத்து டக்கு டக்குன்னு தட்டி போட்டுடலாம். எல்லா வடையும் வந்து ஒரே சைஸில் ஈவனாக அழகாக இருக்கும், யூனிஃபார்மாக இருக்கும்.
எல்லா வடையும் இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. டீ கடையில் ஹோட்டல்லலாம் சாப்பிடும்போது அந்த வடை வந்து நம்ம வீட்டில் செய்கிற வடையும் அந்த வடைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். நான் இப்போ செஞ்சுருக்கிறது வந்து டீ கடை மசால் வடை தாங்க நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து இதை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா வந்து மொறு மொறுன்னு வேகட்டும். இந்த பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. கலரும் மாறி இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை நம்ம வந்து இப்போ எடுத்துடலாம். நல்லா செவந்திருக்கு. பார்க்கும்போதே பார்த்தீங்களா உங்களுக்கு நல்லாவே தெரியும், மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. டீ கடை மசால் வடை அருமையாக சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், எடுக்கும்போதே கட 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 கடன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.